இரட்சணிய சேனை வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது salvision பாட்காஸ்டிற்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் கேட்கும் இந்த அலையொலி மூலமாக உங்களிடம் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தளம் ஒரு ஒட்டுமொத்த சமுதாயத்தின் குரலாக ஒலிக்கப் போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு எபிசோடிலும் வல்லுநர்கள், சிந்தனைத் தலைவர்கள் மற்றும் அன்றாடம் உள்ளவர்களுடன் யோசனைகளை ஆராய்வோம். ஆம், நமது குரல் நமது சமுதாயத்தின் வரலாற்று சாதனைகளையும் தியாகங்களையும் நமது சந்ததியினர் அறிந்து கொள்ளும் விதமாகவும், நமது சமுதாயத்தின் ஆணிவேராக இருக்கும் இரட்சணிய சேனை நிறுவனமும் அதன் 4 தூணாகிய மருத்துவம், கல்வி, சமூக சேவை மற்றும் ஆன்மீகம் ரீதியான தங்களின் தொலைநோக்கு பார்வையுடன் கொண்ட திட்டங்களை உங்களிடம் பகிரவுள்ளனர். இதில் நமது சமுதாயத்தை சார்ந்த ஆன்மீக தலைவர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் அரசு துறையிலும் வெளிநாடுகளில் வசிக்கும் இரட்சணிய சேனை வீரர்களின் ஆலோசனைகளும் இந்த தளத்தில் கேட்போம். நன்றி.